ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து வெள்ளியோட விலையை பார்க்கலாம், அதுக்கப்புறமா தங்க விலையை பார்க்கலாம் வாங்க இந்த வீடியோவில். அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் இன்னைக்கு வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறுரூவா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தி மூணு ரூபா. இன்னைக்கு பதிமூணு ரூபா வந்து கம்மியாக இருக்குது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு. நூற்றி நாலு ரூபா வந்து கம்மியாக இருக்குது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பது. நூற்றி முப்பது ரூபா வந்து கம்மியாக இருக்குது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி முந்நூறு. ஆயிரத்தி முந்நூறுரூவா வந்து கம்மியாக இருக்குது. ஆயிரம் கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொள்ளாயிரம் தொண்ணூறாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி மூவாயிரம். பதிமூணாயிரம் ரூபாய் வந்து கம்மியாயிருக்கு வெள்ளியோட விலை. அடுத்து வாங்க இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். இருபத்தி நாலு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி முப்பத்தி ஏழு. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி முந்நூற்றி ஒம்பது. இரநூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபா வந்து கம்மியாயிருக்கு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு எட்டு கிராமுக்கு. நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு. ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தாறு ரூபா வந்து கம்மியாயிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி முந்நூற்றி எழுபது. நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி தொண்ணூறு. ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபா வந்து கம்மியாயிருக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி மூவாயிரத்தி எழுநூறு. நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி முப்பதாயிரத்தி தொள் தொள்ளாயிரம். இருபத்தேழாயிரத்தி இரநூறுவா வந்து கம்மியாயிருக்கு இருபத்தி நாலு கேரட்டோட விலை. அடுத்து வாங்க நம்ம இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். இருபத்தி ரெண்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி இரநூறு. இரநூத்தம்பது ரூபா வந்து கம்மியாக இருக்குது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சாயிரத்தி அறநூறு. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தேழாயிரத்தி அறநூறு. ரெண்டாயிரம் ரூபா வந்து கம்மியாக இருக்குது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து கம்மியாகுது. அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம். நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி இருபதாயிரம். இருபத்தஞ்சாயிரம் ரூபா வந்து கம்மியாக இருக்குது இருபத்தி ரெண்டு கேரட்டோடது. அடுத்து வாங்க பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். பதினெட்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி அறுபது. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி நூறு. இரநூத்தி நாற்பது ரூபா கம்மியாக இருக்குது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பது. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா எண்பதாயிரத்தி எண்ணூறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா வந்து கம்மியாக இருக்குது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டாயிரத்தி அறநூறு. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஆயிரம். ரெண்டாயிரத்தி நானூறுரூவா வந்து கம்மியாக இருக்குது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி எண்பத்தாறாயிரம். நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி பத்தாயிரம். இருபத்தி நாலாயிரம் ரூபா வந்து இன்னைக்கு கம்மியாயிருக்கு இருபத்தி ரெண்டு கேரட்டோடது. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.